பல நாட்களாக இழுபறியிலே இருந்த யாழ்ப்பாண மாநகர சபையை யார் கைப்பற்றுவது என்ற கேள்விக்கு இப்போது EPDP-யினுடைய பேராதரவோடு தமிழரசு கட்சி யாழ்ப்பாண மாநகர சபையை இன்றைய தினம் கைப்பற்றியிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி வசமாகி இருக்கின்றது யாழ்ப்பாண மாநகர சபை. அதோடு திருகோணமலையினுடைய பல பகுதிகளிலும் இப்போது தமிழரசு கட்சி தான் ஆட்சி அமைக்கப் போகின்றது என்ற நிலை இருக்கின்ற போது கொழும்பு மாநகர சபை யார் கைப்பற்றப் போகின்றார் என்ற ஒரு கேள்வி, அதுவும் தலைநகரனுடைய ஒரு மிக முக்கியமான மையம் என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு மாநகர சபை யாருடைய கைக்குள்ளே என்று பார்க்கின்ற போதுதான் இப்போது சஜித் மற்றும் மஹிந்த ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவதற்கு மிக பெரும் திட்டம் தீட்டியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்த பின்னர் மிக பெரும் போட்டி நிலவி வந்தது. யார் ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சியை கைப்பற்றுவது? காரணம், பல பகுதிகளிலே பெரும்பான்மை இல்லாத நிலை காணப்பட்டது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கிற போது யாழ்ப்பாண மாநகர சபையும் கொழும்பு மாநகர சபையும் மிக பெரும் பேசுபொருளாக இருந்தது. கொழும்பு மாநகர சபை என்பது ஒட்டுமொத்தமாக பேசுபொருளாகவும், தமிழர்கள் மத்தியிலே குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாண மாநகர சபை மிக பெரும் பேசுபொருளாகவே இருந்த விடயம் சொல்லலாம். அப்படி இருக்கின்ற போதுதான் பலதரப்பட்ட கூட்டுணைவுகள் இடம்பெற்றிருந்தது. தமிழ் கட்சிகள், பலதரப்பட்ட கட்சிகளுடைய கூட்டுணைவுகள், குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரிலும், அதன் பின்னர் அதற்குள்ளே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளே வந்திருந்தார்கள். அவர்களுக்கு இடையிலான இணக்கப்பாடு காரணமாக மிக பெரும் ஒரு எல்லா பகுதிகளிலும் ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற நிலை இருந்தது. அதோடு தமிழரசு கட்சி மிக முக்கியமான நகர்வு, அதாவது இதுவரையிலே இடம்பெறாத ஒரு நகர்வு ஒன்றை நகர்த்தி இருந்தார்கள். அதாவது EPDP-யோடு கூட்டணி அமைத்திருந்தார்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடனான இந்த கூட்டணியானது மிக பெரும் விமர்சனங்களை உருவாக்கி இருந்தது. அதாவது யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பதற்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஆதரவு தேவை. இதற்கு காரணம் 46 ஆசனங்களை கொண்டிருக்கிற யாழ்ப்பாண மாநகர சபையிலே 4 ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார்கள் இந்த EPDP, அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. எனவே அந்த கட்சியினுடைய ஆதரவு யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் யாரோடு சேர்கின்றார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு என்ற நிலை இருந்தது யாழ்ப்பாண மாநகர சபையில். இதற்கு காரணம் 13 ஆசனங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றியிருந்தது. 12 ஆசனங்களை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார்கள். அதோடு தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தார்கள். அதோடு 4 ஆசனங்களை EPDP என்று சொல்லப்படுகிற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும், அதோடு மேலும் 4 ஆசனங்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கைப்பற்றியது மாத்திரமல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தார்கள். எனவே இதிலே இந்த கூட்டணி விவகாரம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. குறிப்பாக இன்றளவும் விமர்சிக்கப்பட்டு வருகின்ற விடயம் தமிழரசு கட்சி EPDP-யோடு கைகோர்த்து விட்டது என்பதுதான். இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னர் தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் தான் EPDP கட்சியை பார்த்து, அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியையும் அதனுடைய செயலாளர் நாயகமாக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வந்தார்கள். அதாவது அவரை பலதரப்பட்ட கோணங்களில் விமர்சிக்கின்ற தன்மை காணப்பட்டது. எனவே அவரோடு இணைந்து செயற்பட முடியாது, அவருடைய கொள்கை வேறு எங்களுடைய கொள்கை வேறு என்றெல்லாம் தமிழரசு கட்சி குறிப்பிட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் திடீரென எல்லாம் தலைகீழாக மாறி அவர்கள் ஒப்பந்தத்திலே அதாவது ஒப்பந்தம் என்று சொல்வதை விட அவர்கள் பேச்சுவார்த்தையிலே இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது. அதுவும் இப்போது தமிழரசு கட்சியுடைய பதில் தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள் ஸ்ரீதர் தியேட்டருக்குள்ளே சென்று டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு கலந்துரையாடலை மேற்கொண்டு இதிலே இணக்கப்பாட்டுக்கு வந்திருந்தார்கள். எனவே இதன் அடிப்படையிலே இப்போது யாழ்ப்பாண மாநகர சபை இப்போது தமிழரசு கட்சி வசமாகி இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், தமிழரசு கட்சி சார்பிலே முதல்வர் வேட்பாளராக மதிவதனி அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். அதோடு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக கிருஷ்ணகுமார் அவர்களும் இந்த போட்டியிலே நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதோடு இந்த தேசிய மக்கள் சக்தி நடுநிலைமை வகித்திருந்தார்கள். அவர்கள் இந்த போட்டியிலே ஈடுபடவில்லை என்பது மிக முக்கியமான விடயம். இதிலே கிருஷ்ணகுமார் இந்த தமிழ் தேசிய அகில இலங்கை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸிலே சார்பாக போட்டியிருந்த கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு 16 வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. இதிலே மிக முக்கியமாக இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம். அதோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கூட்டிணைவால் அவருக்கு 16 வாக்குகள் கிடைத்திருந்தது. அதோடு மதிவதனி அவர்கள் தமிழரசு கட்சி சார்பிலே இறக்கப்பட்டிருந்த மதிவதனி அவர்களுக்கு 19 வாக்குகள் கிடைத்திருக்கின்றது. 3 வாக்குகள் வித்தியாசத்திலே ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றது தமிழரசு கட்சி. உண்மையை சொல்ல போனால் 3 வாக்குகள் என்றால் இந்த EPDP-யினுடைய 4 வாக்குகள் அவர்களுக்கு விழுந்ததால் தான் இந்த வெற்றி என்று சொல்ல வேண்டும். இல்லை என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வசமாகி இருக்கும் இந்த யாழ்ப்பாண மாநகர சபை என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லாத ஒரு உண்மை. உண்மையிலே EPDP-யினுடைய பேராதரவோடு தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லை. எனவே இப்போது தமிழரசு கட்சி ஒரு மிக பெரும் மகிழ்ச்சியிலே இருக்கின்றார்கள், அதையும் மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் தமிழரசு கட்சிக்குள்ளேயே இப்போது மிக பெரும் பிளவுகள் ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் இந்த கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடல் ஒன்றில், முரசு மோட்டை பகுதியில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போது நாங்கள் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற அடிப்படையில், குறிப்பாக இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி EPDP-யுடனான இணைவை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது விரும்பவில்லை என்ற துணைப்பொருளை பேசியிருப்பதாக சில ஊடகங்கள் இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற அரைவாசி பேருக்கு இந்த இணைவு விருப்பம் இல்லை, ஏன் முக்கால்வாசி பேருக்கு இணைவு விருப்பம் இல்லை, அதோடு ஒரு சிலருக்கு தான் இந்த இணைவிலே விருப்பம் இருப்பதாக அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றது. எனவே அப்படி இருந்தாலும் இந்த அதாவது இப்போது இணைவு சாத்தியமாகி அவர்கள் வெற்றியும் பெற்றுவிட்டார்கள். அதோடு நல்லூர் பிரதேச சபையை பொறுத்தவரையிலே இப்போது தமிழ் மக்கள் கூட்டணி வசமாகி இருக்கின்றது. மயூரன் அவர்கள் இப்போது நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இதற்கும் காரணம் தமிழரசு கட்சிக்கும் இந்த தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான். இந்த அதாவது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் சுமந்திரன் அவர்களுக்கும் CV Vigneswaran அவர்களுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருந்தது. பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே இப்போது நல்லூர் பிரதேச சபையும் தமிழ் மக்கள் கூட்டணி வசமாகி இருக்கிறது. எனவே இப்போது தமிழரசு கட்சியோடு தமிழ் மக்கள் கூட்டணி ஒன்றிணைந்திருக்கின்றார்கள், EPDP ஒன்றிணைந்திருக்கின்றார்கள், ஐக்கிய தேசிய கட்சி ஒன்றிணைந்திருக்கின்றார்கள், ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். எனவே ஒரு மிக பெரும் ஒரு ஒன்றிணைவோடு இப்போது தமிழ் தேசிய கூட்டணி பயணிக்கின்றது.
அப்படி இருக்கின்ற போதுதான் திருகோணமலை மாவட்டத்திலும் பல விட்டுக் கொடுப்புகளோடு தமிழரசு கட்சி பல பகுதிகளை கைப்பற்றப் போகின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக திருகோணமலை மாநகர சபை, இதிலே திருகோணமலை மாநகர சபையிலே பதில் முதல்வராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒருவர் வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். காரணம், அங்கே சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க முடியும் தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும். ஆனால் வடக்கிலே இரண்டும் சேரவில்லை. இப்போது கிழக்கிலே குறிப்பாக திருகோணமலையிலே ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். உண்மையிலே அது ஒரு சிறப்பான விடயம்தான். திருகோணமலையிலே ஒன்றிணைந்து இப்போது திருகோணமலை மாநகர சபையிலே முதல்வராக தமிழரசு கட்சி சார்ந்த ஒருவர் வந்தால் பதில் முதல்வராக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்த ஒருவர் வர வேண்டும் என்ற ஒரு விடயம் பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு பட்டினமும் சூழலும், திருகோணமலையின் பட்டினமும் சூழலும் பிரதேச சபையை பொறுத்தவரையிலே இரண்டு இரண்டு வருடங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட போகிறதாம். குறிப்பாக தமிழரசு கட்சி சார்ந்த ஒருவர் 2 வருடங்களுக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்த ஒருவர் 2 வருடங்களுக்கு. எப்படியோ அதுவும் இரண்டும் தமிழ் கட்சிகள். அதோடு மூதூர் பிரதேச சபையிலும் அப்படியான ஒரு விடயம் இடம்பெறப் போகின்றது. தமிழரசு கட்சி சார்ந்த ஒருவர் 2 வருடங்களுக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்த ஒருவர் 2 வருடங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெருகல் பிரதேச சபை என்பது தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெருவாரியான ஆசனங்களை பற்றி போது அவர்கள் கைப்பற்றப் போகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்ற போது இந்த தென்னில குறிப்பாக இலங்கையினுடைய தலைநகர் குறிப்பாக கொழும்பு மாநகர சபை யாருடைய கைக்குள்ளே செல்ல போகின்றது என்ற ஒரு கேள்வியானது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்தது. இதிலே 117 ஆசனங்கள் இருக்கின்றது இந்த கொழும்பு மாநகர சபையில். இதிலே 48 ஆசனங்களை ஆளும் கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றார்கள். அதோடு 29 ஆசனங்களை எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றார்கள். 13 ஆசனங்களை ஐக்கிய தேசிய கட்சி கைப்பற்றி இருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயம். 50 வருடங்களாக ஐக்கிய தேசிய கட்சி ஆண்டு வந்த கோட்டை தான் கொழும்பு மாநகர சபை. எனவே அவர்களுக்கு இந்த முறை 13 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சக்களுடைய கட்சிக்கு 5 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு 4 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருந்தது. எனவே ஏனைய எதிர்கட்சி, ஏனைய சுயேட்சை குழுக்கள், சிறிய சிறிய கட்சிகளுடன் சேர்ந்து 18 வரையிலான ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார்கள். இதிலே யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார் கொழும்பு மாநகர சபையிலே என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போது ஆளும் கட்சி குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்திக்கு 48 ஆசனங்கள் பெருவாரியாக கிடைத்திருந்தாலும் ஆட்சி அமைப்பதற்கு 12 ஆசனங்கள் தேவைப்பட்டது. காரணம், ஒரு 50, 52 வரையில் 60 வரையிலான ஆசனங்களை பெற்றுக்கொண்டால் 59 அல்லது 60 வரையிலான ஆசனங்கள் இருந்தால் நிச்சயமாக அங்கே ஆட்சி அமைக்க முடியும். இதனால் ஏனைய கட்சிகள், அதாவது எதிர்க்கட்சிகளோடு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, மாறாக சுயேட்சை குழுக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். இதிலே 8 வரையிலான சுயேட்சை குழுக்கள், 8 ஆசனங்களை கொண்ட சுயேட்சை குழுக்கள் எந்தவித நிபந்தனைகளும் இன்றி நாங்கள் அனுர தரப்போடு இணைய தயார் என்பதை வெளிப்படுத்தி இருந்தார்களாம். ஆனாலும் எதிர்க்கட்சிகளும் தங்களுடைய பங்குக்கு மிக பெரும் திட்டங்களை தீட்டி வருகின்ற போதுதான் நேற்றைய தினம் ஒரு அறிவித்தல் ஒன்றை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வெளியிட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லப்படுகின்ற ராஜபக்சக்கள் கட்சி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அவருடைய கருத்துப்படி தாங்கள் இந்த இடத்தில், அதாவது ஆட்சியை கைப்பற்றுவதற்காக பிரதானமான எதிர்க்கட்சி அல்லது கொழும்பு கொழும்பினுடைய மாநகர சபையில் அதிக ஆசனங்களை பெற்ற எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தியோடு நாங்கள் இணைந்து பயணிக்க தயார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இதுவரையிலே எதிரும் எதிருமாக இருந்த இந்த இரண்டு பேரும் சஜித் பிரேமதாச, மஹிந்த தரப்பு இப்போது ஒன்றிணைய போகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எதற்காக என்றால் அனுரவை எதிர்ப்பதற்காக. எனவே இரண்டு பேரும் இப்போது ஒன்றிணைய போகின்றார்கள். 29 ஆசனம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு 5 ஆசனம், அதோடு எப்படியும் ஐக்கிய தேசிய கட்சி ஒன்றிணைந்து விடும். எனவே அவர்கள் ஒன்றிணைந்தாலும் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்ற ஒரு தெரியாத நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது இப்போது கொழும்பு மாநகர சபை. எனவே கொழும்பு மாநகர சபையும் ஆட்சி அமைக்கின்ற போது இது பெருவாரியாக சொல்லப்படுகின்ற விடயம் அனுர கைவசமாகலாம் என்பதுதான். எனவே தேசிய மக்கள் சக்தி ஆளும் கட்சி தான் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற விடயமும் பெருவாரியாக பேசப்பட்டு வருகின்றது. அது தொடர்பான விவரங்களும் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.